நீங்க சொல்ற ரப்ப நாங்க ஏற்றுக்கொள்ள ஏறாதி இல்ல நோ நீ அல்லாஹ் ஹஜாகரா நீங்க ரப்ப ரப்பைன்னு உண்ட்ட சொல்றீங்க கண்ணுக்கு விளங்காத ஒன்றை சொல்றீங்க மறைவான ஒன்றை சொல்றீங்க அதை எங்களுக்கு நம்பியலை அதை நாங்க நேரடியாக பாக்குவோம் கண்ணுக்கு கண்ணால பாப்போம் அரி நல்ல ஹஜாகரா நீங்க சொல்ற அல்லாவ நேரடியாக காட்டுங்கன்னு சொன்னாங்க பூசாலி சிராத்தனை கூப்பிட்டோம் என்னைய சகோதரர்களே பார்த்து நம்புறதுக்கு பேர் ஈமான் அல்ல கண்ணால உண்டை பார்த்ததுக்கு பின்னால நம்புறதுக்கு பேர் ஈமான் இல்லை கண்ணுக்கு மறைவானத நம்புறதுக்கு பேர் தான் ஈமான் அதே போல கண்ணியமான சொல்ல கண்ணால பாக்க எல்லாம் இருக்கி சொல்லப்பட்டதெல்லாம் சத்தியமா நடந்தே தீரும் அல்லாட வாக்குறுதி இந்தாட வாக்குறுதி உண்மையானது என்று ரொம்ப தெளிவாகவே அல்ல சொல்லிட்டான் அல்லாஹ் வாக்குக்கு மாறுபாடு செய்யாதவன் என்று சொல்லிட்டான் அதனால இன்றைக்கு ஒவ்வொருத்தர சொந்த வாழ்க்கையில என்னென்ன நிலைமைகள் வந்து போய் கொண்டிருக்கிறதோ இதை எல்லாமே அந்த அல்லாவுடைய தான் வந்து கொண்டிருக்கு நாங்க சில நேரம் ஆச்சரியப்படுறோம் என்னப்பா இவ்வளவு முயற்சி இவ்வளவு சம்பாதிச்சு இப்படி எல்லாம் நடக்குதே என் வாழ்க்கையில இப்படி சோதனையே இப்படி பிரச்சனையே அந்த சோதனைகள் அது ரஹமத்துடைய அடிப்படையில வருவது என்ன பரவாயில்லை என்ற துன்யாவே சோதனைக்குரிய இடம் தான் நலவு செய்ய செய்ய அல்லாவ நெருங்க நெருங்க அல்லாஹ்வுக்கு விருப்பமான வேலைகளை செய்ய செய்ய சோதனைகள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கும் இருக்கும் இதான் குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய தெளிவான கருத்து அது நல்ல உங்களுக்கு அந்த சோதனை ரஹமதாக இருக்குது அல்லாவ நெருங்குறதுக்கு காரணமாக இருக்கு எல்லா ரசூல்மாரும் ஒரு சோர்ச்ச சோதிக்கப்பட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாம் சொன்னாங்க அஷத்துன் நாசி बलाன் அல்アンбия தும்ம அல் அம்சல் ஃபல் அம்சல் இந்த உலகுத்துல கடுமையான சோதனை பயங்கரமான சோதனை முதலாவது நபிமார்களுக்கு ரசூல் மார்கள் ரசூல் மார்கள் நபிமார்களுக்கு தான் பெரிய சோதனை சும்மல் அம்சல் பல் அம்சல் நபிமாருக்கு அடுத்த அந்தஸ்துல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி சோதனை வரும் அந்த அவங்களுக்கு அடுத்த அந்தஸ்துல அல்லாவுக்கு நெருக்கமாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சோதனை அப்ப இந்த புராண ஹரிசல் நிறைய இருக்கிய விஷயங்கள் நேரங்கள் சுருக்கம் சும்மாவுடைய நாள் மேலான கண்ணியமான சகோதரர்களே அல்லா நெருங்குறத்துக்கு அல்லா வச்சிருக்கிறது ராகத்தல்ல நல்லா திண்டு குடிச்சு ஜொலியா இருக்கணும் எங்களோட லைஃப் எல்லாம் ஸ்மூத்தா போகணும் ஒரு மண்டபுத்தம் வரக்கூடாது ஒரு பிரச்சனை வரக்கூடாது ஒரு கவலைகள் வரக்கூடாது ஒரு நூல் துன்பம் வரக்கூடாது அந்த மாதிரி வாழணும் நெருங்கிறதுக்குள்ள வலி குறான எங்கேயும் யாரும் காட்டா எங்கேயும் யாரும் காட்டாவதுக்குள்ளி சொல்லப்பட்டிருக்கிறது கஷ்டம் பிரச்சனை சோதனை நெருக்கடி மௌத்து கவலைகள் நோய் துன்பங்கள் என்ன ஒரு கால முள்ளு நாள் பாவம் அண்ணிக்கப்படும் என்று கொஞ்சம் ஒரு கவலை ஒன்று வருவது சின்ன ஒரு கவலை வந்துச்சேண்டா அந்த கவலையால பாவம் மன்னிக்கப்படுதுன்னு என்று அல்லாக்கு மோனும் இந்த அடியான் எப்படியாவது மன்னிச்சுடும் அமல்கள்ல இருக்கேன் அமல்கள்ல ஒரு இருக்கேன் நாடி இருக்கிறார் என்ன செய்வான் இவருக்கு சில சோதனைகளை கொடுப்பார் சில கஷ்டங்கள் கவலைகள் இப்படி எல்லாம் கொடுத்து கொடுத்து அவரை சோதிச்சு அதுல பொறுமையாக இருக்க வச்சு அதை கொண்டு அந்த அந்தஸ்த கொடுப்பான் இதுதான் அல்லாட ஒரு வளம் அதனால கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹின் நல்லடியார்களே யாவரம் தொழில்ல இந்த வருமான வழிகள் பல முயற்சிகளை நாங்கள் நீங்க ஈடுபடுறோம் இதை துப்புரவை செய்ய முயற்சிவோம் எங்களோட சக்திக்கு எவ்வளவு ஏழுமோ அவ்வளவுதான் அல்ல எதிர்பார்க்குறேன் இத்தகுள்ளாக உங்களோட சக்திக்கு எவ்வளவு ஏழுமோ இதுக்கு அங்க ஏலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க அல்லாவ பயந்து நடக்கும் சக்திக்கு அங்கால உள்ளத அல்லா எதிர்பார்க்கு இது எங்களால் ஏலாதே என்று சும்மா ஏழுமானத்தையும் ஏழு சொல்ல ஏலாதி உண்மையிலே ஏலாதி அந்த இடத்துக்கு தான் வரும் அப்படி நாங்க நடப்பா அல்லா காலம் நிலைமை உதவி செய்வார் நிச்சயமா சத்தியமா அல்ல உதவி செய்வார் எல்லாருக்கும் அல்லாட உதவியை பார்க்கலும் அல்லாட உதவி அவருக்கு தான் பார்க்கலும் நபிமாருக்கு மட்டும்தான் ருசுமாருக்கு மட்டும்தான் சஹாபாக்களுக்கு மட்டும் தான் அவுளியாக்கள் நாதாக்களுக்கு மட்டும் தான் என்று இல்லை ஒவ்வொரு அடியானும் அல்லாடு உதவியை பார்க்க ஒவ்வொரு அடியானுக்கும் பாக்கிற இந்த ஒவ்வொரு அடியானும் அல்லாவுடைய அடியான் ஒவ்வொருத்தனையும் உண்டாக்கினவன் உருவாக்கினவன் உறுப்புக்களை கொடுத்தவன் உயிரை கொடுத்தவன் அவனுக்கு புண்ணை குடிக்க உடுக்க நடக்க பிடிக்க சகல ஏற்பாடும் அந்த ஒரே ஒருவனால தான் நடந்து கொள்ளும் அதனால ஒவ்வொரு கற்பனும் வெள்ளையனும் அரபியும் அஜபையும் பணக்காரனும் ஏழையும் கிராமவாசி நகரவாசி ஒவ்வொரு ஆண் பெண் ஒவ்வொரு அடியானுக்கும் அல்லாஹ நெருக்கத்தடைய யாரும் இப்படி யோசிக்க தேவையில்லை தானே அதனால நாங்க எப்படி அல்லா அடையலும் அல்ல நாங்க எல்லாம் கிராமத்துல உள்ள ஆட்களே எப்படி நாங்க அல்லாஹ் அடையலும் நாங்கெல்லாம் படிச்சு இல்லை எப்படி நாங்க அல்லாட நெருக்கத்தை அடையலும் எங்கள்கிட்ட வசதி நாங்க எப்படி அல்லாஹ் அப்படி ஒன்றும் இல்லை அப்படி ஒன்றையும் அல்லாஹ் ஷருத்தாக நிபந்தனையாக ஆக்க இல்லை துனியாவுடைய எந்த வஸ்துவையும் துனியாவுடைய எந்த நிலைமையையும் அல்லாவ நெருங்குறதுக்கு அல்லாஹ் காரணமாக ஆக்கவே இல்லை அதைத்தான் எங்களுக்கு உதாரணத்துக்காக லேசா விளங்கிக் கொள்றதுக்காக உலகம் அழியும் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு பாடம் படிப்பிக்கிறதுக்காகத்தான் சகாபாக்களை தெரிவு செய்தார் அவங்க எப்படி ஆட்கள் படிப்பறிவு இல்லாத கூட்டம் வசதி வாய்ப்பு இல்லாத கூட்டம் எழுத வாசிக்க தெரியாத கூட்டம் ரசூல்லா ஒரு மாசம் அரபு கணக்குப்படி புற கணக்குப்படி ஒரு மாசம் என்றது முப்பது நாள் அல்லது இருபத்தி ஒன்பது நாள் தானே இருபத்தி எட்டும் இல்ல முப்பத்தொன்னும் இல்ல இந்த முப்ப இருபத்தி ஒன்பது முப்பது சஹாபாக்களுக்கு விளங்கப்படுத்தாங்க எப்படி அப்படிதான் விளங்கப்படுத்திக்கிறாங்க ஒரு மாசம் ஏன்டா பத்து முப்பது என்று சொல்ல இல்லை முப்பது என்று சொன்னா விளங்காது சஹாபாக்கள் அந்த முப்பது என்றா என்னன்னு கேப்பாங்க சஹாபா அப்படியா சஹாபாக்கள் யோசிச்சு பாருங்க படிப்பறிவுல எவ்வளவு அடிமட்டத்தில் இந்த ஆட்கள் அவங்க அப்ப எப்படி விலங்கப்படுத்தி விரல காட்டி தான் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு விலங்கப்படுத்துற மாதிரி ஒரு மாசம் வேண்டாம் பத்து விரல மூணு தடவை காட்டிட்டு அடுத்த தடவை இருபத்தி நாள் என்ற மூணாவது தடவை ஒரு விரல மடிச்சு காட்டி ஒரு மாசம் வேண்டாம் இப்படித்தான் என்று விலங்கப்படுத்துகிறார் இவங்க தான் சாவாக்கள் உள்ளகத்தாட்சி செஞ்சாங்க பேரை சொன்ன வயிறு கலங்கும் அப்படி ஒரு நிலைமைக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்குள்ள அல்லாக்கினான் அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி நபியுடைய புத்திமதியே உண்டு தட்டி கழிக்க இல்ல ஆ நீங்க சொல்ற மாய் எங்களுக்கு நடக்க ஏலயா ரசூலல்லா அப்படி எல்லாம் செய்ய இப்படி எல்லாம் அந்த பேச்சுக்கே கேட இல்ல யா ரசூலல்லா நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்கள் செய்வோம் நீங்க மலையில இருந்து குதிக்க சொல்லுங்க நாங்கள் குதிப்போம் கடல்ல பாய சொல்லுங்க நாங்கள் பாய்வோம் நாங்கள் சொல்ல மாட்டோம் மூசா আলাইহিসலாம் அவங்களுக்கு அவங்க கூட்டம் சொன்ன மாதிரி இத ஹன் த ரப்பக ஃபகாதில இன்னா ஹுனா ஏ மூசா நீங்களும் உங்களோட ரப்பும் போயிட்டு யுத்தம் செய்யுங்க எங்களுக்கு இந்த யுத்தத்துக்கு எல்லாம் வரையலாம் நாங்க இங்கே இருந்து கொள்வோம் நீங்க ரப்போட போயிட்டு யுத்தம் செய்யுங்க அப்படி சொல்ற கூட்டம் இல்ல நாங்க நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு செய்ய தயாரான கூட்டம் என்று சொன்னவங்க தான் சகாபா